கிடையாது. அந்த இடையில இருக்கவங்க அவங்கவங்க எடுத்துட்டு போறதுனால அது எங்களோட மெயின் இதுவே லஞ்சம் ஊழல் இல்லாத ஒரு இது மக்களுக்காக ஒதுக்கப்படுற இதே நம்ம மக்களுக்கு செஞ்சாலே நம்மளோட வாழ்வாதாரம் ரொம்ப மேம்படும். ஆனா அதை கண்டிப்பா நாங்க செய்வோம். நம்பி வாக்கு செலுத்துங்க. ஏன்னா எல்லாருக்கும் நம்பி நம்பி கொடுத்தீங்களா, எங்களுக்கு ஒரு வாட்டி நீங்க நம்பி.
எல்லாரும் நம்பி நம்பி வேங்கிட்டு நம்மளை ஏறி மிதிச்சதா பாக்குதான்.
ஆமா, அது எங்களை
நம்பி நாங்க வந்தா அப்படி செஞ்சிருவோம் இப்படி செஞ்சிருவோம் இப்படின்னு சொல்லிதான் ஒரு தேவைக்கு போகும்ப நம்மளை ஏளனம் பண்றதை விட நக்கல் அப்படியே ஒதுக்குதாங்க.
இல்ல, நான் என்ன சொல்றேன்னாக்கா நம்ம வந்து ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். அந்த ஒரு மாற்று
அப்ப வாக்கு வாங்க வார நேரம் ஒரு சொல்லு, வாக்கு கொடுக்குற நேரம் ஒரு சொல்லு,
அக்கா, அதுதான் நாங்க வந்து நாங்க என்ன எங்களோட சித்தாந்தம் என்னன்னு சொன்னா, ஆட்கள் தான் மாறிட்டு இருக்காங்களே தவிர ஆட்சியில எல்லாம் ஒண்ணு மாற்றம் இல்லை.
ஒரு மாற்றம் இல்லை.
எங்களோடது ஆட்சி மாற்றம் கம்ப்ளீட்டா மாறணும். நீங்க இந்த சொல்றீங்க பாத்தீங்களா, அரசியல்வாதிகளை நெருங்க முடியல, அந்த ஒரு நிலை மாறணும். அதனாலதான் நாங்க எங்களை இப்போ 17 பெண் வேட்பாளர் எடுத்திருக்காங்க, 17 ஆண் வேட்பாளர்கள் எடுத்திருக்காங்க. 117 ஆண் வேட்பாளர், 117 பெண் வேட்பாளர். இந்த 234 பேரும் வந்து பணக்காரவங்க கிடையாது. நாங்க அடிமட்டம், நீங்க பஸ்ல போற இடத்துல நாங்க பஸ்ல போறோம், நீங்க பைக்ல போற இடத்துல நாங்க பைக்ல போறோம். அந்த மாதிரி அடிமட்ட கஷ்டப்படுறவங்களே தான் எடுத்திருக்காங்க. ஏன்னா அவங்களாலதான் உங்க கஷ்டத்தை உணர முடியும். நீங்க வந்து எளிதில் வந்து அணுகக்கூடிய ஒரு நபராக தான் நாங்க 234 பேர் இருப்போம் நாம் தமிழர் கட்சி வேட்பாளர்கள். ஏன்னா எல்லாம் நாங்க சாதாரண மக்கள். அதனால ஒரு வாய்ப்பு தாங்க. அடுத்த வாட்டி நாங்க இதை பண்ணாம உங்க முன்னாடி வந்தீங்கன்னா எங்களை அப்ப கேளுங்க. நீங்க நாங்களும் உங்ககிட்ட அதுதான் சொல்றோம், யாரு பண்ணலையே அவங்களே நிக்க வச்சு கேள்வி கேளுங்கன்னு தான் நாங்க சொல்றோம்.
எங்கள் அப்படி இல்லை. நம்ம வாக்கு கேட்க வாங்குற ஒரு சொல்ல சொல்லிட்டு நமக்கு வாக்கு கொடுத்த பிறகு நம்பி போட்டோம். ஆனா நமக்கு ஒரு தேவைக்கு போகும்போது அவங்க அதை நம்மளை காலை மட்டும் தட்டுறாங்கல்ல.
இந்த கேட்டீங்கல்லக்கா,
இந்த வாரம் இதுதான் நமக்கு பிடிச்சாத ஒண்ணு. அப்ப வாக்கு போட் யார் வந்தியோ வராம நம்ம போடாண்டா இப்படி ஒண்ணு நினைச்சிட்டு இருந்ததா. இப்ப ஓட்டே நமக்கு வேண்டாம்.
இல்லக்கா வந்து இந்த கேள்வி கேக்குறீங்க பாத்தீங்களா, இப்படி கேள்வி கேட்கணும். இந்த ஒரு பயம், அந்த பயம் வந்து அவங்களுக்கு வரணும்.
கேள்வி எங்களுக்கு கேட்க தெரியும், கேள்வி எல்லாம் எங்களுக்கு கேட்க தெரியும், எங்களுக்கு தைரியம் உண்டு.
சரி, அந்த ஒரு பயம் ஒருத்தர் ஏற்படுத்துங்கன்னு தான் நாங்களும் சொல்றோம்.
ஆனா ஒரு இதுக்கும் எந்த விதமான இதுக்கு நமக்கு போம்ப நம்மள அவங்க ஓட்டு கேட்க வார நேரம் நீங்க ஒண்ணு சொல்லுவீங்க, அதை நாங்க போய் கேட்கும் போது நீங்க எதுக்கு நீங்க அதை செய்யல? ஆள் பாத்தி ஆள் பெல அவங்க பதவியில வந்த உடனே அவன் அவன் குடும்பத்தை பாக்குறத விட நம்ம கீழே கிடக்க ஆள்களை யாரையும் பார்க்கணும்.
அது ஒரு வாட்டி அப்படி செய்யறாங்கல்லக்கா, மறுவாட்டி அவங்களுக்கு ஏன் வாய்ப்பு கொடுக்குறீங்க?
அதான் மறுவாட்டி நாங்க கொடுக்க மாட்டோம். குடுக்கல குடுக்கல.
கொடுக்காதீங்க, கொடுக்காதீங்க. அந்த பயத்தை ஏற்படுத்துங்க அக்கா. அதைத்தான் நாங்க சொல்றோம். வந்து ஒரு பயத்தை ஏற்படுத்துங்க. நீங்க மாற்று கட்சிக்கு வாக்கு செலுத்தும் போது அவங்க நினைப்பாங்க, இந்த வாட்டி நம்ம செய்யல.
அதான் மாற்று கட்சி இந்த தடவை மாற்று கட்சி தான் வரணும், வந்தாதான் அரசியல்.
கண்டிப்பா அது ஒரு வாய்ப்பு கொடுங்க அக்கா. அந்த ஒரு பயத்தை அவங்களுக்கு உருவாக்கி விட்டுருங்க. நீங்க செய்யல, அவங்களுக்கு நாங்க கொடுத்தோம் அப்படின்னு ஒரு பயத்தை உருவாக்கி விட்டுருங்க. ஆட்டோமேட்டிக்கா நல்லது செய்வாங்க. நாங்க வரலனாலும் அவங்க வந்தாலும் அந்த பயம் ஏற்படும். ஒரு இவ்வளவு ஓட்டு அவங்களுக்கு மாற்று கட்சிக்கு கிடைச்சிருக்கு, அப்ப நம்ம இந்த வாட்டி நல்லது செய்யலைன்னா அடுத்த வாட்டி அவங்க ஜெயிப்பாங்க அப்படின்னு ஒரு பயத்தை அவங்களுக்கு ஏற்படுத்தி விடுங்க. அதுதான் நாங்களும் சொல்றோம்.
சரி போதும்.
சரி அக்கா, நன்றி.
போடு. ஓட்டு இருக்கு.